பூசணிக்காய் புளிக்கூட்டுக்கு பூசணிக்காய்
போட்டுக்கணுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. தேவையான கல் உப்பு போட்டுக்கலாங்க. தட்டு போட்டு மூடி வேக விடணுங்க.
வ வறுக்க வேண்டிய ஜாமானம் ரெண்டு டீஸ்பூன் மல்லி விதை போட்டுக்கலாங்க. நாலு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாங்க. லேசாக வறுக்கணுங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாங்க. வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. தேங்காய் துருவல் நாலு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நாலு வ வறுபட்டதும் புளி ஒரு லெமன் சைஸில் போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா வறுத்துக்கணுங்க. அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கணுங்க.
எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாங்க. ஏற்கனவே வேக வைத்த பூசணிக்காவை போட்டுக்கலாங்க. மிக்சியில் அரைச்ச பேஸ்ட்டாக விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இப்போ மிக்சியில் கழுவுன தண்ணியும் விட்டுக்கலாங்க. பச்சை வாசனை போனதும் கருவேப்பிலை கொதி போட்டுக்கணுங்க. குழம்பு நல்லா கொதிக்கணுங்க.
மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தாங்க. வடை சட்டியில் எண்ணெய் விட்டுக்கணுங்க. இப்போ ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பை போட்டு நான் தாளித்து குழம்புல விட்டுக்கணுங்க. பூசணிக்காய் புளிக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு மக்களே.